சற்று முன்னர் வைத்தியர் archchuna வந்து நீதிமன்ற வழக்குகளிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கார். அதாவது அவருக்கு பிணை கிடைச்சிருக்குது. உயிரிழந்திருக்கக்கூடிய பெண்ணுக்கு ஆதரவாக, அந்த குடும்பத்துக்கு ஆதரவாக எத்தனை சட்டத்தரணிகள் வைத்தியர் archchuna இந்த விடயத்துக்கு தலையிடுறதுக்கு முன்னுக்கு நீங்க தலையிட்டீங்க, அல்ல எத்தனை அரசியல்வாதிகள் வைத்தியர் archchuna இந்த விடயத்துக்கு முன் தலையிடுறதுக்கு முன்னுக்கு நீங்கள் கேள்வி கேட்டீங்க, அல்லது எத்தனை சமூக ஆர்வலர்கள் வைத்தியர் archchuna இந்த விடயத்துக்கு போறதுக்கு முன்னுக்கு நீங்கள் கேள்வி கேட்டீங்க. வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு எதிராக இன்றைக்கும் தொண்ணூறு வீதமான சட்டத்தரணிகள் ஆஜராகிறதுக்கு தயாராக இருக்கிறார்கள் என்று சொல்லி சிந்தியா வழக்கு வந்து கனதரப்பால விசாரிக்கப்பட்டது. அதாவது நான்கு கட்ட விசாரணைகள் கொண்டு வரப்பட்டு நான்கு கட்ட விசாரணைகள் நடைபெற்றிருக்குது. அதுல என்ன விடயங்கள் வெளியில வந்திருக்குன்னு சொன்னா, இந்த மரணத்துல கனவேற்ற பிழை இருக்கு என்று சொல்லி ஓப்பனாவே நான்கு கட்ட விசாரணை அறிக்கைகள் சொல்லுது. இப்படின்னு சொன்னா, சற்று முன்னர் வைத்தியர் archchuna வந்து நீதிமன்ற வழக்குகளிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கார். அதாவது அவருக்கு பிணை கிடைச்சிருக்குது. கடந்த திங்கட்கிழமை மோசன் போட்டு வெளியில் எடுத்துக்கொண்டு வரதுக்கான ஒரு நடவடிக்கை இருந்தது. இருந்த போதும் அங்க இருக்கக்கூடிய சட்டத்தரணிகளுடைய செயற்பாடு, அதாவது தொண்ணூறு வீதமான சட்டத்தரணிகள் வந்து வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு எதிராக திசை திரும்பியதால அந்த வழக்கு விசாரணைகள் ஒத்திவைக்கப்பட்டு இன்றைக்கு ஏழாம் தேதி மீளவும் அந்த வழக்கு விசாரணைகள் விசாரணையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன் போது அங்க வைத்திருக்கக்கூடிய வாதங்களினுடைய அடிப்படையில மன்னாரனுடைய தலைமை நீதிபதி வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு பிணை வழங்கி வெளியில் அனுப்பியிருக்கார். அதாவது ஜெயிலில் இருந்து வெளியில் அனுப்பியிருக்கார். உண்மையிலேயே பெரும் மகிழ்ச்சியான விடயம் ஒன்று இன்றைக்கு நடந்திருக்குது. அதாவது இந்த வைத்தியர் archchuna சம்பந்தப்பட்ட விடயங்கள் என்றது இன்றைக்கு பாரிய அளவு பேசு பொருளா இருந்தாலும், இந்த வைத்தியர் archchuna இந்த மன்னார்ல உயிரிழந்திருக்கக்கூடிய இந்த இளம் பெண்ணினுடைய மரணத்துக்கு நீதி கேட்டுத்தான் இன்றைக்கு சிறை வரை சென்றிருக்கார். என்ன விடயம் என்று சொன்னா, இந்த கடந்த கிழமை மன்னார் வைத்தியசாலையில இருபத்தி ஏழு வயதான இளம் பெண், அதாவது சிந்தியா என்று சொல்லி பெயர் குறிப்பிடப்படுகிற ஒரு பெண் ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்தவர். அதாவது அவருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருந்தது. அதை தொடர்ந்து அவருக்கு முருங்கன் வைத்தியசாலையில வந்து அந்த தையல் வெட்டுமாறு பணிப்புரை விடப்பட்டிருந்தது மன்னார் வைத்தியசாலையில இருந்து. சோ அதன் காரணமாக பதினாறாம் திகதி போய் முருங்கன் வைத்தியசாலையில தையல் வெட்டி இருந்தவர்கள். அதற்கு பிறகு அவருக்கு ஒரு குருதி பெருக்கு ஏற்பட்டிருந்தது. சோ அந்த குருதி பெருக்கு அதிகமானதன் காரணமாக மன்னார் வைத்தியசாலைக்கு வந்து அட்மிட் பண்ணப்பட்டவர். ஆனா அட்மிட் பண்ணி இரவு கொண்டு வந்து அட்மிட் பண்ணப்பட்டது. விடியப்புறம் ஆறு ஏழு மணிக்கு அந்த பெண் மயக்கமடையும் மட்டும், அதாவது அதிகப்படியான குருதி வெளியேறி அந்த பெண் மயக்கமடையும் மட்டும் எந்த விதமான வைத்தியர்களையும் சிந்தியாவை பார்வையிடையில. இதுதான் இப்ப வைத்தியர்கள் மேல வைக்கப்பட்டிருக்க குற்றச்சாட்டு. சோ இதன் காரணமாக இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய கணவனும் பெண்ணினுடைய தாயாரும் வந்து வைத்தியர் அர்ச்சுனாவை தொடர்பு கொண்டிருக்கிறார். சோ தொடர்பு கொண்டு அங்க நடந்திருக்கக்கூடிய எல்லா விடயங்களையும் அந்த கணவரும் தாயும் சொல்லியிருக்கணும். அதிலும் குறிப்பா தாய் வந்து, நான் தான் இந்த பெண்ணோட எல்லா இடத்துலயும் நின்று நான் பிள்ளை வரைக்கும் நான் தான் நின்று நான் ஹாஸ்பிட்டலோட வந்து அட்மிட் பண்ணிக்கே நான் தான் நின்று நான், சோ எனக்கு எல்லா விடயங்களும் தெரியும், எந்த ஒரு வைத்தியர்களும் வந்து பார்க்கல என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைத்தியர்கள் மேல வைக்கிறா. அதை வந்து ஓப்பனா எல்லா விஷயத்தையும் அர்ச்சுனாட்ட சொல்றாரு. அப்ப archchuna அவர்களுக்கு சொல்லியிருக்கக்கூடிய பதில் என்னன்னு சொன்னா, நான் வரும் மட்டும் எந்த விதமான மருத்துவ அறிக்கைகளையும் நீங்கள் வாங்காதீங்க. என்னன்னு சொன்னா அவர்கள் தாங்கள் தப்பிக்கிறதுக்காக எல்லா விடயங்களையும் மாத்தி போட்டு உங்கள்கிட்ட தந்துருவினோம். சோ இது சார்ந்து நான் வாரேன். இதுதான் வைத்தியர் archchuna மன்னாருக்கு போறதுக்குரிய காரணம். அதாவது அந்த உயிரிழப்புக்கு நீதி கேட்டுதான் வைத்தியர் archchuna மன்னாருக்கு போறார்.
சோ போயிருக்கக்கூடியவர் அங்க வைத்தியசாலைக்குள்ள போய் தங்களோட முரண்பட்டதாக அங்க இருக்கக்கூடிய வைத்தியர்கள் கணக்க பேர் சேர்ந்து குற்றச்சாட்டுகளை முன் வச்சு போலீஸ் தரப்பு இவரை விசாரணைக்கு வாங்கன்னு சொல்லி அழைச்சு, ஃப்ரெண்ட்லியா விசாரணைக்கு வாங்கன்னு சொல்லி அழைச்சு போட்டு ஆன் the spot அதுல வச்சு அரெஸ்ட் பண்ணப்பட்டது. ஸோ அதுல வச்சு அரெஸ்ட் பண்ணப்பட்டு நீதிபதியிட்ட கொண்டு செல்லிக்க அவர்கள் வந்து ஏழாம் திகதி வரை விளக்கமறியல்ல வைங்கன்னு சொல்லி உத்தரவிட்டாச்சு. நீங்க கேட்கப்படக்கூடிய விடயம் என்னன்னு சொன்னா, வைத்தியர் archchuna இந்த சிந்தியாவினுடைய மரணத்துக்கு நீதி கேட்க போறதுக்கு முன்னுக்கு எத்தனை சட்டத்தரணிகள் அந்த சிந்தியாவுக்கு ஆதரவாக நீங்கள் கருத்து தெரிவிச்சிருக்கீங்க? இல்ல அட்லீஸ்ட் போன் பண்ணி விசாரிச்சீங்க அந்த சிந்தியா குடும்பத்தை? இது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் வைத்தியர் archchuna இந்த விடயத்துக்கு தலையிடுறதுக்கு முன்னுக்கு நீங்கள் எத்தனை பேர் இந்த விடயத்துல தலையிட்ட நீங்கள் இது சார்ந்து உங்களுடைய கவனத்துல நீங்கள் கொண்டு வந்தீங்க? அது மட்டும் இல்லாம இந்த சமூகத்துல கன பேர் இப்ப வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு எதிராக கருத்து தெரிவிச்சு கொண்டீங்க. சோ நீங்கள் எத்தனை பேர் இந்த சிந்தியாவுக்கு ஆதரவாக களம் காண போனீங்க? நீங்கள் யாருமே இல்லை. வைத்தியர் archchuna உள்ளுக்கு வந்தா பிறகுதான் நீங்கள் எல்லாருமே இந்த விடயத்துல கவனத்தை செலுத்தினீங்க. சோ அதற்கு முன்னுக்கு கைவிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு குடும்பம் அதைத்தான் காக்கிறேன் என்று சொல்லி போயிருக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதனை இன்றைக்கு நீங்கள் உள்ளுக்கு வச்சிருக்கிறீங்க. இதுதான் இப்ப த பொதுவா தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு விடயம். உண்மையிலேயே மிக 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 கேவலமான ஒரு விடயம். ஒரு மக்களுக்காக போராடி மக்களுக்காக கருத்து தெரிவிச்சு மக்களுக்காக ஆதரவாக நிற்க போன ஒரு மனுஷனை தூக்கி இன்றைக்கு ஜெயில வச்சிருக்கிறோம். அதுதான் உண்மையிலேயே துர்ப்பாக்கியமான விடயம். ஆனா எது எப்படி இருந்தாலும் இன்றைக்கு அந்த வழக்கு விசாரணைகள் இருந்து அவர் விடுவிக்கப்பட்டிருக்கார். அதாவது பணம் கிடைச்சிருக்குது. சோ இது சார்ந்து அவர்கள் இனி என்னென்ன விடயங்களை சொல்ல போகிறார் என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதுலேயும் மிக குறிப்பிட்ட ஒரு விடயம் என்னன்னு சொன்னா, இந்த சிந்தியா வழக்கு வந்து கனதரப்பால விசாரிக்கப்பட்டிருக்கு. அதாவது நான்கு கட்ட விசாரணைகள் கொண்டு வரப்பட்டு நான்கு கட்ட விசாரணைகள் நடைபெற்றிருக்குது. அதுல என்ன விடயங்கள் வெளியில வந்திருக்குன்னு சொன்னா, இந்த மரணத்துல கனவேற்ற பிழை இருக்கு என்று சொல்லி ஓப்பனாவே நான்கு கட்ட விசாரணை அறிக்கைகள் சொல்லுது. எப்படின்னு சொன்னா, வைத்தியர்கள் என்று சொல்லி குறிப்பிட்டு சொல்லாம அங்க கடமையில இருந்திருக்கக்கூடிய ஊழியர்கள், அதாவது தாதியர்களா இருக்கலாம், பெரிய பெரிய ஆபீசர்ஸா இருக்கலாம், அவர்களுடைய ஒரு கவனக்குறைவு தான் இன்றைக்கு இந்த இருபத்தி ஏழு வயதான இளம் தாய் மரணத்துக்கு காரணம் என்று சொல்லி ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை வெளியில விடுறீங்கன்னா உண்மையிலேயே மிக கவலைக்குரிய விடயம். இன்றைக்கு அந்த பிள்ளை தனியை வளரப்போது, அந்த கணவன் மனைவி இல்லாது இருக்க போறாருன்னு சொல்லி கணக்க குறைபாடுகள் ஏற்பட போகுது. ஒரு சின்ன ஒரு மருத்துவ அசண்டை இனம் வந்து ஒரு குடும்பத்தையே நடுத்தருவில் நிப்பாட்டி இருக்குது. அந்த குடும்பத்துக்கு இந்த மன்னார் பிரதேச மக்களாக இருக்கட்டும், இன்றைக்கு வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு எதிராக அதை கதைச்சு கொண்டிருக்கக்கூடியவர்கள் எப்படியான ஒரு நீதியை பெற்றுத்தர போயினம் என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா எது எப்படி இருந்தாலும் இந்த வைத்தியர் archchuna இந்த விடயத்துல உன்னிப்பா கவனிப்பார், அதே போல அந்த குடும்பத்துக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பார் என்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை என்று சொல்லி சமூகத்துல பரவலாக பேசப்பட்டு கொண்டு வருது. ஏன்னு சொன்னா சாவகச்சேரி பிரதேச இந்த வைத்தியசாலையினுடைய விடயமா இருக்கட்டும், இன்றைக்கு எவ்வளவோ பிரச்சனைகள், கொலை மிரட்டல்கள் என்று சொல்லி அத்தனை மிரட்டல்களையும் தாண்டி இந்த சாவகச்சேரி பிரதேசத்தை இந்த வைத்தியசாலையினுடைய விடயத்தை முழுக்க முழுக்க வெளியில கொண்டு வந்தவர். அது மட்டும் இல்லாம சத்தியமூர்த்தி செஞ்சிருக்கக்கூடிய ஊழல்கள், கேதீஸ்வரன் செஞ்சிருக்கக்கூடிய ஊழல்கள், அரசியல்வாதிகள் செஞ்சிருக்கக்கூடிய ஊழல்கள், அங்கே ஜென் ராமநாதன் முதற்கொண்டு அனைத்து அரசியல்வாதிகளும் செஞ்சிருக்கக்கூடிய ஊழல்களை வெளியில கொண்டு வந்தவர். அத்தனை தைரியமான மனுஷன். சோ இந்த விடயத்திலையும் தன்னுடைய கவனத்தை முழுமையா செலுத்துவார் என்று சொல்லி மக்கள் மக்களால் எதிர்பார்க்கப்படுது. சோ என்ன விடயங்கள் நடைபெற போகுது, வெளியில வந்திருக்கக்கூடிய archchuna இனி என்ன விடயங்கள் சொல்ல போறான்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உங்களுடைய கருத்துக்கள் எப்படி இருக்கிறது? அதாவது archchuna இந்த விடயத்துல எவ்வாறான முன்னணிப்பை கொண்டு போவார். ஒருவேளை தனக்காக மக்கள் வரையில்லை என்று சொல்லி யோசிப்பார். என்னன்னு சொன்னா கூடியிருக்கக்கூடிய மக்களுடைய கூட்டம் வந்து மிக கணிசமாகத்தான் இருந்தது. நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு மிக கணிசமான மக்களுடைய தொகையை எதிர்பார்க்க முடியல. சோ அது சார்ந்த ஒரு ஃபெடப் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கா, இல்ல இந்த மக்களுக்காக தொடர்ந்தும் குரல் கொடுப்பாருன்னு யோசிக்கிறீங்களா? இனி என்ன மாதிரியான நகர்வுகளை archchuna அடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்க. சோ இது போல மேலும் ஒரு முக்கியமான தகவலோட அடுத்த காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.